இல்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு? மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து நேற்று கூட சொல்கிறார், இந்த போதைப் பொருளுக்காக. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து வேலுமணி வந்து நீங்கள் சொல்கிறதா சொன்னீங்க. வேலுமணியை நான் கேட்குறேன், திமுக ஆட்சியில் எந்த திட்டமே கொண்டு வரலன்னு சொல்கிறீங்க. திமுக ஆட்சியில் எந்த திட்டமே கொண்டு வரலன்னு சொல்கிறதுல நீங்களும் வாங்க, ஒரு நீங்கள் இடத்த அறிவிங்க, நானும் வர்றேன், எல்லா பத்திரிகையாளர் வரட்டும். திமுக செய்த சாதனைகள் என்ன, அண்ணா திமுக நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது செய்த சாதனைகள் என்ன, ரெண்டையும் பட்டியல் போட்டு விவாதிப்போம். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் எம்எல்ஏ நிற்கும் போது உங்கள் வசதி என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமைச்சர் பதவி இழக்கும் போது என்ன வசதி என்ன, இடையில இது போல் சொத்து வர்றதுக்கு காரணம் நீங்கள் என்ன தியாகம் பண்ணீங்களா, தியானம் பண்ணீங்களா, என்ன செஞ்சீங்க? ஒட்டு மொத்தமாக எல்லா வேலைகளையும் சாதாரண அப்பாவி அதிமுக தொண்டை போகிற இப்போ சாப்பாடு எல்லாம் அலைஞ்சிட்ருக்கான். அவங்கள பூரா வீட்டில் வந்து ரைடு பண்ணும்போது வீட்டில் வெளியே பிச்சைக்கார மாதிரி நிறுத்தி பாக்கு மட்டையை கொடுத்து ரெண்டு இட்லி கொடுத்துட்டு இருந்தீங்க. எம்எல்ஏல பூரா செக்யூரிட்டி வேலைக்கு கேட்டில் உட்கார வச்சுருந்தீங்க. இதுதான் நீங்கள் செஞ்ச சாதனை. என்ன செஞ்சீங்க? எவ்வளோ பாலம் கட்டுறாங்களோ, என்ன கட்டுறதில்ல, எவ்வளோ பணம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதை நான் ஆதாரப்பூர்வமாக யார் கொடுத்தான்னு நான் எல்லாமே நிரூபிக்க என்னால் முடியும். அது பதில் சொல்ல தயாரான்னு கேளுங்க, நான் பதில் சொல்கிறதுக்கு வர்றேன். திமுக ஆட்சியில் என்ன செஞ்சதுன்னு நம்ம சொல்கிறோம், அவர் என்ன செஞ்சாருன்னு அவர் சொல்லட்டும், ரெண்டு பேருக்கும் மக்களும் கேட்கட்டும். நீங்கள் பத்திரிகையாளர் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க, நான் வர்றேன் பேசுறதுக்கு. இது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து திமுக பற்றி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான அருகதையுமே கிடையாது. காரணம் என்னென்னா, அவர் அமைச்சராக இருக்கும்போது, அவர் கூட அமைச்சராக இருந்தவங்க, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மூணு வருஷத்துல இருந்த அத்தனை பேரும் கூட்டுறவுத்துறையில் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறோன்னு திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுனால தள்ளுபடி பண்ணிடுவோங்கிறதுனால கூட்டுறவு சங்கங்கள் இருக்கக்கூடிய அனைத்து இந்த அண்ணா திமுகவை சேர்ந்த எல்லா தலைவர்களும் போலியான நகையே இல்லாத பேப்பரை சுற்றி வச்சு போர்ஜரி நகையெல்லாம் வச்சு அது ஆதாரப்பூர்வமாக நாம் எங்கிட்ட ரெக்கார்டை வச்சுருக்கேன். சண்முக சுந்தரம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட்டுறவுத்துறையுடைய ஆணையாளராக இருக்கும்பொழுது அவரே அதை வந்து கண்டுபிடிச்சி எடுத்து இப்போ வழக்கு போட்டிருக்காரு. இரநூத்தி எழுபத்தேழு கூட்டுறவு சங்க தலைவர்கள் மீது வழக்கு போட்டு இப்போ எல்லாருமே சங்கங்கள்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. மூணு அதிகாரிகள் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க இவங்களால பயந்துட்டு. அது வம்பு வழக்கு வந்ததுன்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி செஞ்சதில் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வந்து இவங்க போர்ஜர் நகைகள் மூலமாக தவறு செய்தது. கூட்டுறவு பயிர்க்கடன் கொடுக்குறன்ட்டு இறந்து போனவங்க பேரில், உயிரே இல்லாதவங்க பேரில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூரில் பூராமே கூட்டுறவுத்துறையில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் செஞ்சுருக்காங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், அது வந்து நான் பதில் சொல்கிறேன். அது எல்லாம் ஆதாரப்பூர்வமாகவே எல்லாம் கட்டிருக்கு. இதில் வந்து சிஏஜியுடைய அறிக்கையிலையும் இது எல்லாமே வந்தது. நிலக்கரி வாங்குறதுல தங்கமணி அந்த துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, முப்பத்தாறாயிரம் கோடிக்கு வாங்கின நிலக்கரிக்கு பத்து சதவீத கணக்கு போட்டு மூணாயிரத்தி அறநூறு கோடி ரூபா ஒரு கம்பெனி இந்தியன் கம்பெனி கிட்ட வாங்கியிருக்கார். அந்த கம்பெனி ஓனரவே நான் பதில் சொல்ல சொன்னாலும் கூட்டம் சொல்ல வைக்கிறேன். நிலக்கரி கப்பலில் வாடகைக்கு எடுத்ததில் ஆயிரத்தி ஐநூறு கோடி. இதில் யாருன்னா சவுத் இந்தியா கார்பரேஷனுங்கிற கப்பல் கம்பெனி, எம்ஏஎம் ராமசாமியுடைய குடும்பத்தோட கம்பெனி. அந்த கம்பெனியில் கப்பலில் கொண்டுட்டு வரக்கு விசாகப்பட்டினத்துலேருந்து சென்னை வரைக்கும் கொண்டு வர்றதுக்காக நிலக்கரி கொண்டு வர்ற வாடகை பேசுனதில் அவங்களுக்கே தொள்ளாயிரம் கோடி ரூபா வந்திருக்குது. அதில் அந்த மருத்துவமனை செட்டிநாடு மருத்துவமனையில் போன வருஷம் இன்கம் இந்த அறிக்கைக்கு அப்புறமா போய் சிஏஜிக்கு அப்புறம் இன்கம் டேக்ஸும் அமலாக்கத்துறையும் ரெய்டு பண்ணி பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், நாம் நிரூபிக்கிறோம். அதனால் தங்கமணி கிட்ட அவருக்கு கம்பெனிக்கே இவ்வளோ பணம்னா தங்கமணிக்கு அவ்வளோ பணம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்கறதுல வாங்கிட்டு செயல்படுத்தாமல் வாங்காமல் வாங்கினதா பில்லை வச்சு அறுபத்தி ஆறு கோடி ரூபாய். இதை நான் சொல்லல, சிஏஜி வந்து அறிக்கையில் கொடுத்துருக்கு. அதிமுக ஆட்சியில் நான்கு ஆண்டுகளில் செஞ்ச தவறு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபதாவது ஆண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி வாங்கின கம்சன்னு சொல்லி வழக்கு இன்னும் இருக்குது, நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் வழக்கு. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் அது யார் கட்டுறாங்கன்னா வேலுமணி தான் அந்த துறையோட இது. அதில் வந்து அரிஜன மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கு கட்டி கொடுக்க சொல்லி பணம் கொடுத்தா இவருக்கு வேணுங்கிறவங்களுக்கு கட்டி கொடுத்தா அந்த பணத்தில் தப்பு செஞ்ச ஊழல் வந்து எட்நூற்றி ஐம்பது கோடி. குட்காவில் வந்து விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்து வாங்கினதில் அது ஊழல் அப்படியே சொல்லிட்டு அது ஊழல். மருத்துவமனை கட்டுறதுக்காக அந்த கட்டடங்கள் கட்டுவதற்கு கான்ட்ராக்ட்காரருக்கு வேலையை கொடுக்கும்போது பதினஞ்சு சதவீத பணம் வாங்கினுடைய விளைவு நாமக்கல்லில் இடிஞ்சது, செங்கல்பட்டில் இடிஞ்சது, எல்லா இடத்துல கட்டடங்கள் இடிஞ்சு விழுது. இப்போ ரெண்டாவது ரெண்டாவது திருப்பி ரெனோவேஷன் படி கட்டி கொடுக்கறதுக்காக அரசு உத்தரவு போட்டிருக்கு. கல்வித்துறையில் ஊழல் மோசடி, பத்திரப்பதிவில் ஊழல், அதாவது பத்திரமே பதியாமல் பதிஞ்சதாக வந்து ஒரே டிரைவிங் லைசன்ஸில் ஒரே பட்டாவில் நானூற்றி அறுபது பத்திரம் பதிவு பண்ணியிருக்கார் வீரமணி அமைச்சராக இருக்கும்போது. இது வந்து வழக்கு போயிட்டுருக்கு. அரிசி பருப்பு எண்ணெயெல்லாம் வழங்குற காமராஜர் உணவு மந்திரியாக இருக்கும்போது அவர் பணம் வாங்கி வீட்டில் ரைடு பண்ணி அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அதிக பணமாக பணம் வாங்கியிருக்காரு, லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு அந்த வழக்கும் போயிட்டுருக்கு. பள்ளி கட்டடங்கள் ஊழல், பத்தாயிரம் வகுப்புகள் கட்டுறதுக்கு பணம் ஒதுக்கிட்டு கட்டாமையே பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுவும் சிஏஜியில் இருக்குது. இது ஒன்றும் நான் சொல்கிறது இல்லை, நான் சிஏஜியில் இருக்கிற அறிக்கையை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வீட்டு வசதி வாரிய வீடு கட்டுறதுல முப்பது சதவீத கமிஷன் வாங்கி வீடு கட்ட சொன்னதுனால ஓ பன்னீர்செல்வம் உட்பட எல்லாருமே பணம் வாங்கி அந்த பதினோரு மாடி பில்டிங்கெல்லாம் இன்னும் குடி போகாமல் அது இருக்குது, வழக்கு போயிட்டுருக்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி நடந்ததே மொத்த வேலுமணி உட்பட அத்தனை பேருமே எல்லாருமே வந்து ஒரு கொள்ளக்கூட்ட கும்பல் மாதிரி ஒரு ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்களே ஒழிய அவங்க யாரும் மக்களுக்கு சேவை செய்கிற ஆட்சியே நடத்தலை. அதனால தான் காமராஜ் ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், வீரமணி ஆகட்டும், எல்லாரும் ரெண்டு விஜயபாஸ்கர் எல்லாரும் ஏழு அமைச்சர்கள் வீட்டுக்குள்ள ரைடு பண்ணதில் ஏழு பேரில் அஞ்சு பேர் மேலே சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. இன்னும் ரெண்டு பேர் சார்ஜ் ஷீட் போடுவாங்க. வழக்கு போயிட்டுருக்கு. நிச்சயமாக இவங்களால் தப்பிக்க முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் சிறைக்கு போகிறதை யாராலையும் காப்பாற்ற முடியாது.